சார் சார் முன்னாடி வந்துருங்க சார். ஓகே ஓகே. இல்லை, சாமி மட்டும் நான் வந்து அண்ணா சரி. ஜெயக்குமார் போதும் போதும்.
இந்த பக்கம் கிளார்.
உலகெல்லாம்
நான்
ஆடும் பரிவேலடி சேவல பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுனித் தெருவில் ஆடும் கரியானை சகோதரனே. எல்லாம் உடையான் குருவாகி
அப்படியே சைலண்ட்.
மந்திரமாவது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே,
நான் மனசுல இருக்கிறேன்.
அதான்.
சரி.
அண்ணா, ஒரே ஒரே
அப்படி
ஜி, ஃபோன் கொடுங்க, ஃபோன் கொடுங்க.
எடுத்துக்கலாம் சார். மூணு சேர்த்து
ஒரு நிமிஷம். நான் விஜய், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தலைவர். சரி.
வாங்க.
வாங்கண்ணா, எப்படி நல்லா இருக்கீங்க?
அண்ணா வந்து ரொம்ப சீனியர் பர்சன்.
ஜி.
அஜித் வா.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
தம்பி அஜித்,
நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க.
அருமண்ணா நீங்க.
எனக்கு முன்னாடி போய் எடுக்கலாங்க.
என்னது?
அப்படியே முன்னாடி
எடுத்து ஃபோட்டோ மட்டும் அவர் எடுத்துட்டு அப்படியே
Okay sir, thank you.
முன்னாடி காஃபி சாப்பிடலாங்க. காஃபி சாப்பிடலாம். டாக்டர் டாக்டர்
போகலாம். நான் ரெண்டு நிமிஷம் பேசுகிற மாதிரி
ஆ வாங்க. டீ ஆ நான் டீ குடிச்சிடறேன்.
இப்படியே போயிடலாமா?
நைட் சாமி சொன்னோன்னே சொன்னாங்க, இங்க டாக்டர் போனாமா அங்க வராரு அப்படின்னு கேட்டாங்க.
சாமி பதினோரு மணிக்கு அவர் அப்படியே ஒரு கிலோமீட்டர் அப்படியே நடந்தது சாமி. பன்னெண்டு பன்னெண்டரை கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு பத்து அண்ணே நான் பேசுறேன்னே. நான் வந்து இப்ப ஊட்டி போயிட்டு இறங்கிட்டு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறேன்.
இல்ல, ஒண்ணுமே இல்லை. கோயம்புத்தூர் தண்ணி பிரச்சனை மட்டும் மட்டும் வந்துட்டு நீங்க ஒரு என்ன ஸ்டேட்மெண்டா கொடுத்துட்டீங்க, ஒரு பைட்டா கொடுத்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் வெளியே சுத்தமா தண்ணி
ஆமா மணி சரி. ஓ
தினமலர்.
இன்னைக்கு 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 நான் வர்றதுக்கே அவ்வளவு தண்ணி இல்லாம பெரிய சிக்கல் இருக்குங்க.
ஆனா தெரியும் தெரியும். ஆனா ஒரே நிமிஷம் இருங்க ராஜா, என் செல்போன் கொடுங்க. பிரபா,
உனக்கு மைக்கு போடுப்பா.
என் செல்போன் கார்ல இருக்கு, டக்குனு ஓடி போய் எடுத்துருவாங்க. ஒரே ஒரே நிமிஷம் இருங்க ஐயா, ஒரே நிமிஷம் இருங்க.
ஒண்ணு இல்லை, போடு.
நீங்க ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
அது ஒன்று இருக்குண்ணே. அப்புறம் இன்னொன்று வந்து ஒரு சொல்லலாம்னு பாருங்க, ஆன்மீகம் அரசியல், இது மட்டும் ரெண்டாவது கொஸ்டின் போதும். ரெண்டு கொஸ்டின் மட்டும் போதும். நீங்க என்ன போகணும், டைம் ஆகி போகும் உங்களுக்கு.
ஒரே நிமிஷம் இருங்க.
இல்லை, திரும்ப ரெண்டே ரெண்டே தான் சொல்லிட்டு
இந்த இதில்
சொன்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும்.
சுரேஷ், மைக்கை திருப்பி வைங்க.
கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணிப்பா.
மைக்கை திருப்பி வைங்க. தலைவர் பற்றி.
சரி, பேசுமா?
போயில ஆமாம்,
ஆரம்பிங்கண்ணே.
போதுமாப்பா? ஆ சார், கோயம்புத்தூர் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இது கம்யூனிஸ்ட் கட்சியோடும் சரி திமுகவும் சேர்ந்து சிறுவாணியிலும் சரி பில்லூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த விதமான இதுவும் பண்ணலை அப்படிங்கிறதான் பிரச்சனையாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனை
கோவை மாநகரை பொறுத்தவரை குறிப்பாக இங்கே தண்ணி பிரச்சனை நார்மலாக வரவே கூடாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆறுகள், இங்கே இருக்கக்கூடிய குளங்களாக இருக்கட்டும், காலம் காலமாக எப்பொழுதும் கூட தண்ணீர் என்று சொன்னால் கோவை என்கின்ற ஒரு நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் சமீப ஆண்டுகளாக நிர்வாக திறமையின்மை அதனுடைய சாட்சியாக கோயம்புத்தூர்ல குறிப்பாக மார்ச் ஏப்ரல் மாதம் வரும் பொழுதெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை தலைவிரித்தாடுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இப்பவே தண்ணீர் பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை சிறுவாணி, பில்லூர் இரண்டு திட்டத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு குடிநீர் கிடைக்குது. அது குறிப்பாக சிறுவாணி. இன்னைக்கு சிறுவாணி அணை பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி இருக்கக்கூடிய அணையில பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்கு இன்னைக்கு நிலவரப்படி. பில்லூர் வந்து நூறு அடி இருக்கக்கூடிய அணை மட்டத்தில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடி தண்ணி இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பில்லூர் ஒன்று இரண்டு மூன்று திட்டத்தில் கிட்டத்தட்ட தினமும் நாற்பது கோடி லட்சம் லிட்டர் வெளியெடுக்கிறோம் தண்ணி. ஏன்னா பில்லூரை பொறுத்த வரைக்கும் பாசனத்துக்கும் பயன்படுத்துகிறோம், குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறோம். இந்த குறிப்பையெல்லாம் பார்க்கும் பொழுது மார்ச் மாதத்திலே இந்த நிலைமை பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்குன்னா ஏப்ரல் மாதம் நினைச்சு பாருங்க. இதற்கு வந்து கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளாகவே இதை சரிவர கையாலாகாம, குடிநீர் வசதிகளை வந்து மேம்படுத்தாம, குறிப்பாக ஏரி குளங்களை பதப்படுத்தாம, அதில் தண்ணீரை தேக்கி வைக்காம, குறிப்பாக இந்த வறட்சி காலங்களுக்கு தன்னை தயார்படுத்தாம மாநில அரசினுடைய அலட்சிய போக்கு வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எல்லா மக்களுமே அவதிப்படுறாங்க. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிக்கிற தண்ணி இன்னைக்கு வருது. பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை. பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு அந்த சிறுவாணி தண்ணீர் வரக்கூடிய அவங்களுடைய பகுதியில் கேரளாவிலிருந்து உற்பத்தியாகி வருது. அங்கே அணை கட்டுவதற்கான முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகளை நடத்தி முடித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து இதற்கு எதிராக நம்ம குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மாநில அரசு மௌனம் காக்குது. ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க, அதை எதிர்த்து பேசுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
ஆனால் இன்னைக்கு நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கு. உடனடியாக மாநில அரசு கண் விழித்து கொண்டு வேகமா பேசி நிலைமையை சரி செய்ய வேண்டும். இல்லைன்னா ஏப்ரல் மாசம் இன்னும் அபாயகரமாக, இன்னும் மே பத்தி நீங்க பேசவே வேண்டாம், ரொம்ப அபாயகரமா போயிடும். இன்னைக்கே வரலாறு காணாத குடிநீர் பிரச்சனை கோயம்புத்தூர் நகரத்துல இன்னைக்கு இருக்கு, வரலாறு காணாத பிரச்சனை. இப்ப பாசன பிரச்சனையும் கூடவே வரப்போகுது. ஏன்னா பில்லூர் டேம்னுடைய அணைமட்டம் குறைய குறைய ஒன்று இரண்டு மூன்று பில்லூர் திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் கூட தலைவிரித்தாக போகுது. அதனால எங்களுடைய வேண்டுகோள், மாநில அரசு உடனடியாக முழித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுதே காலம் கடந்து விட்டது. இதை சரி செய்வதற்கான எல்லா முயற்சியும் போர்க்கால நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தேர்தல் நேரம் என்பதற்காக மாநில அரசு மெத்தனமாக இருப்பார்கள். ஏன்னா எல்லாருமே இந்த model code of conduct, election வேலையின் அதிகாரிகளும் பெருசாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னைக்கு தேர்தலை விட முக்கியமான பிரச்சனை கோயம்புத்தூரினுடைய குடிநீர் பிரச்சனை. அதற்கு தீர்வு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு. அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதை சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஒவ்வொரு தடவை மத்திய அரசு நிதி ஒதுக்குது சார் தூர்வாரதற்குன்னு சொல்லி, அந்த நிதிகள் சரியான முறையாக சரியான த நிலத்தடி நீர் மட்டமும்
அதான் பிரச்சனைங்க. என்ன பிரச்சனையே, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மத்திய அரசு குறிப்பாக நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக எல்லா வேலைகளும் செய்யறாங்க. நமக்கு தெரியும், முதலமைச்சராக அப்ப இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதல் ஆட்சியில நூறு நாள்ல ஒரு லட்சம் குளம் வெட்டினாங்க. மக்களை எல்லாம் சேர்த்து நூறு நாள்ல ஒரு லட்சம் குளங்கள் அந்தந்த கிராமத்துல வெட்டினாங்க, ஒரு மக்கள் மூமெண்டா. அப்ப குஜராத்தினுடைய நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா இதனால் பதிமூன்று மீட்டர், தேர்ட்டீன் மீட்டர் வந்து குஜராத்தினுடைய நீர்மட்டத்தை அப்ப இரண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்துல இருந்தபோது உயர்த்தி காட்டினாங்க. எதுக்குன்னா எந்த அளவுக்கு குளங்கள் வெட்டுறீங்களோ, எந்த அளவுக்கு மராமத்து பணிகள் செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும். அது வந்து குஜராத் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இன்னைக்கு அதே முறையை இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணணும் நம்முடைய பிரதமர் விரும்புறாங்க. குறிப்பாக இந்த மராமரத்து பணிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடிகள் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மராமத்து பணிகள்ல பார்த்தீங்கன்னா ஏரி, கால்வாய் தூர்வாரணும். குறிப்பாக கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு, விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போறதுக்கு முயற்சி எடுக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி வறட்சி காலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச், ஏப்ரல், மே இந்த மூன்று மாத காலம் குடிப்பதற்கு நீர் வர வேண்டும் என்றால் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்கள்ல அதை சரியா பதப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் தேங்க தேங்க நீர்மட்டத்தை உயர்த்தணும். இன்னைக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. நீங்க பாத்தீங்கன்னா மாநில அரசு ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான். எந்த விதமான முயற்சியும் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு எடுக்காதனால ஒரு ஒரு ஆண்டும் தண்ணீர் பிரச்சனை, வறட்சி என்பது போன ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகம், அடுத்த ஆண்டு இப்ப விட பத்து சதவீதம் இருக்கும். அதற்கு வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குறிப்பாக தண்ணீர் தட்டுப்பாடு கடந்த மூன்று நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது.
சரி. இப்போ இந்த ஜல்சக்தி இந்த நம்ம ஒரு திட்டம் வச்சிருக்கோம் இல்லை சார், அந்த திட்டம் கூட இங்கே கோயம்புத்தூர்ல ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வருது சார்.
ஆனா காரணம் என்னன்னா, இந்த ஜல்சக்தி திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னா, குடிக்கிற நீர் வந்து குழாய் மூலமாக வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் வரணும் அப்படிங்கறத நோக்கம். ஆனா எப்படி கொடுப்பீங்க?
ஸோ சோர்ஸ்ல இருந்து ஜல்சக்தி திட்டம் என்பது சோர்ஸ்ல இருந்து, அதாவது ஆரம்பத்திலிருந்து, ஆர்ஜின் பாயிண்ட்ல இருந்து தண்ணீரை கரெக்டாக கொண்டு வந்து டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி அது பைப்பு மூலமாக கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரை கொடுக்கணும். ஸோ ஜல்சக்திங்கிறது எண்டு பாயிண்ட்ல வரக்கூடிய குடிக்கிற தண்ணி இல்லைங்கன்னா ஆரம்பத்திலிருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் முழுவதுமாக பார்க்கக்கூடியதான் ஜல்சக்தி திட்டம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சியாளர்கள் இதன் மூலமாக கமிஷன் அடிப்பதற்கு மட்டும்தான் ஜல்சக்தி திட்டத்தை பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மோடிஜி அவருடைய கனவாக மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய பைப்பை திறந்தா குடிக்கிற தண்ணி வரணும். இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்தாலும் கூட அது குடிக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை, அல்லது தண்ணி வர்றதில்லை, அல்லது சோர்ஸ்ல இருந்து சரியா கனெக்ட் பண்ணல. அதுவும் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை முறைகேடு அதிகமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் கூட இருக்கு. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும். காரணம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி இல்லை, கேள்வி யாரும் கேட்கறது இல்லை, செக் பண்றது இல்லை, ரிவ்யூ பண்றது இல்லை. அதனால் ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்துல மாநில அரசினுடைய மெத்தன போக்குனால இது ஒரு ஃபெயிலியர் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுதான் இதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி.
சார், ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பை எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எப்பொழுதுமே தொடர்பு இருக்குண்ணா. ஏன்னா எப்படி ஆன்மீகம் வந்து அறம் சார்ந்து இருக்க வேண்டுமோ அரசியலும் அறம் சார்ந்து இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் தொடர்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அரசியல்வாதிகள் வெறும் ஒரு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதனால் நான் ஆன்மீகவாதி என்று காட்ட முயற்சிக்கின்றார்கள். அது உண்மையான ஆதிகம் இல்லை. மதகுருமார்கள், நம்முடைய ஆதீனங்கள் அவர்களை பார்த்து அப்பப்போது அவருடைய அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்மை செம்மைப்படுத்தி கொண்டு ஒரு நேர்வழி பாதையில ஒரு ஆன்மீகம் தான் நடத்தும். அதாவது ஒரு அரசியல்வாதி என்பவன் மக்கள் பணிக்கு வரும் பொழுது அறநெறி பின்பற்ற வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஆன்மீகம் இருக்க வேண்டும். ஆன்மீகம் எப்போ வருங்கன்னா சாதுக்கள், சன்னியாசிகள், ஆன்மீகவாதிகள் அவருடைய தொடர்பு இருக்கும் பொழுது, அவருடைய அறிவுரைகளை கேட்கும் பொழுது மட்டும்தான் அந்த நேர்வழி பாதை கிடைக்கும். அதனால் எப்பொழுதுமே மடங்களுக்கு, ஆதீனங்களுக்கு, மத குருமார்களுக்கு, சன்னியாசிகளுக்கு, சாதுக்களை எப்பொழுதும் நான் சந்திப்பதற்கான நோக்கம், நம்முடைய பாதை கொஞ்சம் தடம் புரண்டு சென்றாலும் கூட அவங்ககிட்ட அறிவுரை கேட்கும் பொழுது மறுபடியும் நேர்வழி பாதைக்கு வருவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையில தொடர்ந்து என்னுடைய பயணம் மதகுருமார்களை, சன்னியாசிகளை, சாதுக்களை சந்திக்கிற பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சரி பாப்பண்ணா பையன் சாமி நன்றிங்க சாமி.
ஒரு குரூப்பா நம்ம கட்சிக்கு ஆதரவா இருக்கு.
அப்படியே எந்த குருவாயூரப்பன் சார்? நம்ம நாமக்கல். ஓ வாங்க, பிரச்சாரத்துக்கு வரும்போது பாக்குறேன். வாங்க சார், வாங்க.
மண்ணில் நல்ல வண்ணம் பாடலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மோர் குறைவிலை கண்ணில் அருதும் கழுமல பெண்ணில் நல்லாளும் பெருந்தகை இருந்து.
பவதி சதாய புருஷசதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
இருங்க, நல்லா முடிச்சு முடிச்சு எடுத்துக்கலாம்.
அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா, பதட்டப்படாதீங்க.
அண்ணன் நிகழ்ச்சியெல்லாம் நல்லா பண்ணி கொடுத்தாருங்க.
ரொம்ப நன்றிங்க சாமி, ரொம்ப சாமி.
அண்ணன்
சாமி மடம் எங்க இருக்கு சாமி?
ரெண்டாம் நம்பர் முக்கில் ஏங்க
சரி, இங்கதான் இருக்கு.
கோவிலுக்கு பின்னாடி, பட்டீஸ்வரர் கோயிலுக்கு பின்னாடி.
ஆமாங்க. சரிங்க, சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க சாமி.
பெரிய ஊர்வலமெல்லாம் நடத்தி அண்ணன் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு.
நானே வர்றேங்க சார். சரி சாமி, நான் நான் பிரச்சாரத்துக்கு வரும்போது தனியா வர்றேங்க சார்.
கண்டிப்பா கோயிலுக்கு வாங்க.
நன்றி. இன்னைக்கு மெயினா நம்ம ஆதீனத்தை பார்த்து வரணும் சார். அண்ணா வாங்க, பாருங்க பாருங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. சாமி நன்றி. வாங்க அண்ணா, எல்லாத்துக்கும் நன்றி சாமி, நன்றி. பாக்குறேன்னா.